Hi friends, welcome to Yashikar. ஃபைனலாக நியூ சீரியலோட promo வந்துருச்சு. நம்ம கெஸ் பண்ண மாதிரியே ரேஷ்மா அண்ட் ஜெய் ஆகாஷ் அவங்களோட புது சீரியலோட promo வந்து ரிலீஸ் ஆயிடுச்சு. கரெக்டாக ஆறு மணிக்கு வந்து ஜீ தமிழ் அவங்களோட இன்ஸ்டாகிராம் பேஜில் வந்து ஷேர் பண்ணியிருந்தாங்க. நெஞ்சத்தை கில்லாதே, இதுதான் அந்த புது சீரியலோட டைட்டில். விரைவில் அப்படின்னு சொல்லி போட்டிருக்காங்க. promo ரொம்ப சூப்பராக இருந்துச்சுங்க. நம்ம நைன்டி சிக்ஸ் த்ரிஷா மாதிரியே ஒரு காஸ்டியூமில் வந்து ஹீரோயின் வந்து வராங்க ஸ்கூட்டியில். ஸ்கூட்டியில் வந்து டிராஃபிக், அதாவது சிக்னலில் நின்றுட்டுருக்காங்க. நின்றுட்டு இருக்கும்போது அவங்களோட நெத்தியில் வந்து பொட்டு இல்லை. பொட்டு இல்லாததை பார்த்துட்டு பார்த்தா கையில் இருக்க பொட்டு. அந்த பொட்டை எடுத்து வைக்கிறதுக்கு பார்க்கும்போது அவங்களோட கண்ணாடியை விட்டுட்டு ஆப்போசிட்டில் இருக்கிற காரை பார்த்து அந்த பொட்டை வைக்கிறாங்க. அந்த காரோட கண்ணாடியை வந்து இறக்குறாங்க. இறக்குனா ஹீரோ கொஞ்சம் கூட மேனஸ் இல்லையா, பப்ளிக்கில் எப்படி இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு, இது என்ன உங்கள் வீட்டு ட்ரெஸ்ஸிங் டேபிள்னு நினச்சிங்களா, என்னோட கார் அப்படின்ற மாதிரி பேசுகிறாரு. பொட்டை ஏன் நெத்தியில தானே வச்சேன், உங்கள் நெத்திலையா வச்சேன் அப்படின்னு சொல்லி ரேஷ்மா பா பயங்கரமான ஒரு வாய்ஸோட, கிழக்கு வாசல் சீரியலில் அப்படியே அவங்களோட வாய்ஸ் எல்லாம் மைன்யூட்டாக போயிடுச்சு. அந்த சவுண்டெல்லாம் பார்க்கவே முடியல. இப்போ மறுபடியும் பேக் டு ஃபார்ம், சக்தி மாதிரியே ஒரு போல்டான ஒரு கேரக்டர். திமிர் பிடிச்சவ அப்படின்ன உடனே திமிர் பிடிச்சவ என்ன பண்ணுவா தெரியுமா அப்படின்னு சொல்லி அவர் காருக்கு முன்னாடி போய் நின்று அவங்களோட வண்டியை ஸ்டாப் பண்ணிடுறாங்க. அவர் இறங்கி வந்த உடனே எடுத்துட்டு கிளம்பிடுறாங்க. ரொம்பவே அழகான ஒரு promo சீக்கிரமாகவே வரப்போகுது. promo பார்த்தீங்களா, எப்படி இருந்துச்சு?